வணக்கம் செல்ல குட்டிகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சாந்தி சரவணத்தை கரடி டாக்டர் புத்தகத்திலேருந்து கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின கதையிலேருந்து முட்டைக்கண்ணு பச்சோந்தி கதையை தான் நாம் கேட்க போகிறோம். யாருமே இல்லாமல் தனியாக விளையாடிட்டு இருக்கு ஒரு குட்டி பச்சோந்தி. செடியின் கிளையில் போகும்போது காப்பி நிறமாகவும், இலைக்கிட்ட வரும்போது நல்ல பச்சை நிறமாகவும் உடல் நிறத்தை மாற்றி மாற்றி சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்கு. அடிக்கடி தான் முட்டை கண்ணை டபக் டபக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கு. ஏன் இந்த பச்சோந்தி தனியாக விளையாடுதுன்னு தானே பார்க்குறீங்க? அதுக்கு யாரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையான்னு தானே யோசிக்கிறீங்க. பச்சோந்திக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாம் பச்சோந்தியை கண்டால முட்டை கண்ணு பச்சோந்தி, முட்டை கண்ணு பச்சோந்தி அப்படின்னு கேலி பண்ணுறாங்க. அதனால தான் பச்சோந்தி வந்து எங்கேயுமே போகாமல் செடிக்கிட்ட போய் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு செடிகளோட விளையாடுது. அது இல்லாமல் இந்த செடி மேலெல்லாம் ஏறும்போது, கிளை மேலே ஏறும்போது ப்ரௌன் கலராகவும், செடி மேலே ஏறும்போது கலர் கலராக அந்த இலைகள் பச்சை நிறமாகவும், மலர் மேலே ஏறும்போது அந்த மலரத்துக்கு ஏற்ற மாதிரி நிறம் மாறிக்கிட்டே இருக்குது. அதுக்கு ரொம்ப சந்தோஷம் தருது. அதனால் இப்படியே அந்த மலர்களோடையே விளையாடிட்டு இருக்கு. ஒரு நாள் அப்படி விளையாடும்போது சாப்பிட்டு அப்படியே கிளை மேலே படுத்துச்சு பாரு. அப்படியே கிளை காற்றுல மெல்லமாக அசையும் போது நல்லா தூங்கி போச்சு. அப்போது தூரத்துல இருந்து நிறைய வண்ணங்கள் உள்ள ஒரு பட்டாம்பூச்சி அழகாக பறந்து வருது. அது பூக்கள்ல இருந்து தேன் எடுக்க வரும்ல, அப்போதான் இந்த பச்சோந்தியை பார்க்குது. ஆஹா, எவ்வளோ அழகான பச்சோந்தி, அதை அழகாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இந்த உயிரினத்தால் மட்டும் எப்படி தன்னோட நிறத்தை மாற்ற முடியுது அப்படின்னு வியந்து போச்சு. எல்லாமே இயற்கையோட விந்தை தான் அப்படின்னு நினச்சி மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அப்படி பட்டாம்பூச்சி வியந்து பார்த்துட்டே இருக்கும்போது அதனோட இறகெல்லாம் டபக் டபக்குன்னு மூடி திறக்கும்ல, அந்த சத்தம் கேட்டோம்னா சட்டுன்னு பச்சோந்தி முழிச்சிருச்சு. எதிர அழகிய பட்டாம்பூச்சி இருப்பதை பார்த்ததும் சட்டுன்னு தன் நிறத்தை கிளைய நிறத்துக்கு மாற்றிக்கிச்சு. பச்சோந்தி இந்த செயலை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. பட்டாம்பூச்சி, ஏன் என்னை பார்த்து நீ பயப்படுற அப்படின்னு கேட்டால், என்னால் உனக்கு ஒரு ஆபத்தும் இல்லை, இயல்பாயிருன்னு சொல்லுது. ஆனாலும் பச்சோந்தி கண்களை மூடிட்டு கிளையின் அடியில் போய் அப்படி பயந்து ஏம்மா அப்படின்னு ஒளிஞ்சிக்குது. என்னாச்சு இந்த பச்சோந்திக்கு, நம்ம எதுவுமே சொல்லியே ஏன் இப்படி பயப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அது எதிர்க்க போய் உட்காந்துடுது. அப்படியே அதையே பார்த்துட்ருக்கு. பச்சோந்தி கண்ணை திறக்கவே இல்லையே, கெட்டியாக கண்ணை மூடிட்டு இருக்கு. ரொம்ப நேரம் இப்படியே போனவொடனே ஒரு நிமிஷம் கழித்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் மெல்லமாக கண்ணு திறந்து பார்க்குது பச்சோந்தி. எதிர்க்க பார்த்தா நம்ம பட்டர்ஃப்ளை பட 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 படன்னு உட்காந்துருக்காங்க. பச்சோந்தியே, ஏன் என்னை பார்த்து பயப்படுற? நீ எவ்வளோ அழகாக வண்ணமாக மாறி மாறி காட்டுற தெரியுமா? அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னோட கண்களை ரொம்ப அழகாக உருட்டுவியே அது கூட பிடிக்கும். அதை விட உன் வாலை சங்கு சக்கரமாக பட்டாசு போல் சுற்றி வச்சுக்கிறதும் உன் நீண்ட நாக்கால் எங்கேயோ இருக்க பூச்சிகளை பிடிக்கிறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவிதை மாதிரியே சொல்லுது. இதுவரை கேலி செஞ்சவர்களுக்கு நடுவே ஒரு அழகான பட்டாம்பூச்சி தன்னை குணநலன்களை பாராட்டுறதை கேட்டதும் மகிழ்ச்சியானது பச்சோந்தி. அருகில் இருக்கிற பூத்திருந்த மலரை பறித்து தன்னை பாராட்டின பட்டாம்பூச்சிக்கு இந்தா வச்சுக்கோ அப்படின்னு தருது. பட்டாம்பூச்சியும் நன்றின்னு வாங்கி வச்சுக்குது. அதுக்கப்புறமா எதுக்கு நன்றி, உன்னிடம் இருப்பதை தானே சொன்னேன், ஆனால் இதுவரை எந்த பச்சோந்தியும் இவ்வளோ அருகில் பார்க்க வாய்ப்பே கிடைச்சதில்லை, இன்னொன்று இவ்வளோ நெருக்கமாக பார்க்குறேன் உன்னை அப்படின்னு சொல்லுது. மறுபடியும் நன்றி சொல்லிது பச்சோந்தி. இப்போ சொல்லும்போது ஆனந்தத்தால் அழுகே வந்துவிடும் போல இருந்தது நம்ம பச்சோந்திக்கு. பச்சோந்தி, ஏன் உணர்ச்சி வசப்படுற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு பட்டாம்பூச்சி கேட்கவும், எப்போதும் தன் நண்பர்கள் கண்ணை வைத்து கேலி செய்வதை பற்றி சொல்லுது. பச்சோந்தியே அழாத, என் பிறப்பை பற்றி உனக்கு தெரியும் தானே, நாங்கள் புழுவாக இருக்கும்போதே வெறுப்பார்கள், பட்டாம்பூச்சி ஆகும்போது பிறகு ரசிப்பார்கள். ஆமாம் ஆமாம் உண்மைதான் அப்படின்றது பச்சோந்தி. உன்னோட பிறப்பே உன் கண்களும் நிறங்களும் தான், அதைத்தான் அவங்களும் சொல்கிறாங்க. அதை ஏன் கிண்டலாக எடுத்துக்கிற, இருக்கிறத தானே சொல்ல முடியும், இல்லாதது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்றும் சொல்லுது. இதெல்லாம் நினச்சாலே எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லுது. பட்டாம்பூச்சியின் பதிலும் அதன் பேச்சும் பச்சோந்திக்கு பயங்கர தெளிவாக உண்டாக்கிடுச்சு, ரொம்ப உற்சாகமும் கொடுத்துச்சு. பட்டாம்பூச்சி நண்பா, நீ சொன்னது முற்றிலும் உண்மை, நான் தெளிவாகிட்டேன். இனி என் நண்பர்கள் கிண்டல் கேலி செஞ்சாலும் அவங்களோட விளையாடத்தான் போகிறேன். என்னை நல்லா தெளிவாக்கியதற்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களை பார்க்கும் ஆர்வத்தில் புறப்பட்டது பச்சோந்தி. இல்லை இல்லை, முட்டைக்கண்ணு பச்சோந்தி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தி சரவணன் அத்தை. பாய்.